அன்பான உள்ளங்களுக்கு ஐவின்ஸ் தமிழின் வணக்கங்கள். இன்றைய தினம் அன்பழகன் ஞாபகார்த்த கருத்தரங்கிலே இணைந்திருக்கின்ற அன்புக்குரிய பெற்றோர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள், இன்றைய தினம் கருத்தரங்கினை நடத்த உள்ள வளவாளர் என் பத்மராஜ் அவர்கள் மற்றும் இன்றைய தினம் எமது அழைப்பை ஏற்று இணைப்பூடாக எமக்கு தகவலை வழங்கியிருக்கின்ற பிரதம விருந்தினர் முன்னாள் கல்வி பணிப்பாளரும் எழுத்தாளருமாகிய மகேஷ் சார் அவர்களுக்கும் முதற்கண் மீண்டும் வணக்கத்தை கூறிக்கொண்டு, உண்மையிலே இன்றைய தினம் இடம்பெறுகின்ற கருத்தரங்கு அன்பழகன் ஞாபகார்த்தமாக நடக்கின்ற கருத்தரங்கில் மூன்றாவது கருத்தரங்காகும். அன்புக்குரிய பெற்றோர்கள் அனைவரும் பாரிய அளவான பங்களிப்பினை தமது பிள்ளைகளின் பெறுபேறை உயர்த்துவதற்காக மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த அடிப்படையிலே இம்முறையும் வடமாகாணத்தின் அல்லது இலங்கையின் தமிழ் மொழி பேசுகின்ற மாணவர்களின், தமிழ் முஸ்லீம் மாணவர்களின் பெறுபேறினை உயர்த்துவதற்காக தொடர்ந்து நாங்கள் இந்த கருத்தரங்கினை நடத்தி வருகின்றோம். அந்த அடிப்படையிலே மறைந்த புலமைச் சிகரம் என ஐவின்ஸ் தமிழால் பெயர் சூட்டப்பட்ட ஆசிரியர் வே. அன்பழகன் அவர்களின் ஞாபகார்த்தமாக வருடா வருடம் இந்த கருத்தரங்கினை நாங்கள் நடத்தி வருகின்றோம். ஆகவே அன்பழகன் அவர்களின் நினைவுகளை சுமந்து கொண்டு மூன்றாவது கருத்தரங்கில் இணைந்திருக்கின்ற நாங்கள் சில விடயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இந்த கருத்தரங்கானது உங்களுக்கு தெரியும், ஐவின்ஸ் தமிழால் முன்னெடுக்கப்படுகின்ற கருத்தரங்கள் ஏதோ ஒரு அடிப்படையில் வருடா வருடம் பல வித்தியாசமான விடயங்களை நாங்கள் அந்த கருத்தரங்குக்குள் புகுத்தி வருகின்றோம். இவ்வருடமும் சில விடயங்களை நாங்கள் அங்கே புகுத்தி இருக்கின்றோம். உங்கள் ஒவ்வொரு கருத்தரங்கு அமர்வுக்கும் 3 பேருக்கு பரிசுகளை நாங்கள் வழங்கி வருகின்றோம். அந்த அடிப்படையிலே அந்த பரிசுகளின் விவரங்கள் உங்களுக்கு அது அந்த வினாத்தாள் அந்த கருத்தரங்கு நடந்து முடிந்த பின்னர் உங்களது குழுவிலே அந்த 4 வினாக்கள் போடப்படும். இப்போ நீங்கள் என்ன செய்ய வேணும் என்று சொன்னால், நாங்கள் இங்கே இன்றைய தின அமர்வாக ஒன்று பிரதம விருந்தினர் உரை இங்கே இடம்பெறுகின்ற என்னை தொடர்ந்து பிரதம விருந்தினரை நான் அழைத்து ஒரு உரை இடம்பெறும். அதை விட ஆசிரியரின் பகுதி 1க்கான நுண்ணறிவு விளக்கங்கள் கிடைக்கும். அதே மாதிரி பகுதி 2க்கான தேவையான இடங்களில் விளக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே அந்த வினா பகுதியிலும் 2 வினாக்கள், அன்பழகன் சம்பந்தமாக ஒரு வினா, அதேபோல் பொதுவான ஒரு வினா, இப்படி 4 வினாக்கள் உங்களுக்கு மிக விரைவாக விடையளிக்கக்கூடிய மாதிரி வினாவப்படும் குழுவிலே. அதற்கு விரைவாக வேகமாகவும் பதிலளிக்கின்ற வெற்றியாளர்கள் மூவர் தெரிவு செய்யப்பட்டு எமது ஐவின்ஸ் தமிழால் 1000 ரூபா பெறுமதியான பரிசுகள் அனுப்பி வைக்கப்பட இருக்கின்றது. ஏற்கனவே 2 கருத்தரங்குக்கும் ஆட்களை தெரிவு செய்து நாங்கள் இங்கே பகிர்ந்திருந்தோம். ஆகவே அன்புக்குரிய பெற்றோர்களே, இந்த விடயத்திலே நாங்கள் ஏன் இந்த ஊக்குவிப்பை வழங்குகிறோம்னு சொன்னால், மாணவர்கள் முழுமையாக கருத்தரங்கிலே இணைந்திருக்க வேண்டும். அவர்களுக்கான விளக்கங்கள் நாங்கள் போதிய அளவு சுருக்கமாக, அதாவது எந்த மாணவனுக்கு விளக்கம் தேவையோ அந்த மாணவர்களை தான் நாங்கள் இங்கே இணைக்கின்றோம். ஆகவே மிக சுருக்கமாக 7:45 9:15க்குள் இந்த கருத்தரங்கினை நாங்கள் பூர்த்தி செய்து மாணவர்களை கற்பதற்கு ஏற்றவாறு நாங்கள் இந்த கருத்தரங்கினை வடிவமைத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் கருத்தரங்கினை மேற்கொள்ள உள்ள ஆசிரியர் என் பத்மராஜ். இவர் மன்னார் மாவட்டத்திலே இருக்கின்ற பாடசாலை ஒன்றிலே பணிபுரிகின்றார். இவர் ஒரு பிரபல்யமான ஆசிரியர். ஏற்கனவே எமது ஐவின்ஸ் தமிழ் கருத்தரங்குகளிலே மிக வித்தியாசமான முறையிலே மிக சிறப்பாக நமக்கு கருத்தரங்கினை வழங்கியிருந்தார். அந்த அடிப்படையிலே என்னால் கவரப்பட்ட அவரை நாங்கள் இந்த முறை ஐவின்ஸ் தமிழ் இந்த ஆசிரியர் குழாமுக்குள் இணைத்திருக்கின்றோம். ஆகவே அவரையும் இந்த கருத்தரங்குக்கு வருகை என வரவேற்றுக் கொண்டு அவருக்கு நன்றியை கூறிக்கொண்டு, அடுத்ததாக இந்த நிகழ்வின் இன்றைய கருத்தரங்கின் பிரதம விருந்தினர் முன்னாள் கல்வி பணிப்பாளர் சிர மகேஷ் அவர்கள் தற்பொழுது சிற்றுரையாற்றுவார். நன்றி.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆய்வின் தமிழ் செய்தி இணையதளத்தின் ஆதரவுடன் ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையை நோக்காக கொண்டு புலமை சிகரம் அமரர் வியன்னா அன்பழகன் நினைவாக நடத்தப்படும் கருத்தரங்கு ஐந்தாம் தர மாணவர்களுக்கும் அவர்தம் பெற்றோருக்கும் மிகவும் பயனுடையதாகும். அமரர் வியன்னா அன்பழகன் கல்வியுலகம் போற்றும் வகையில் பல்தர கற்பித்தல் நுட்பங்களை அறிமுகப்படுத்தி கற்பித்தவர். அவரது கற்பித்தல் நுட்ப சிறப்பால் புலமை பரிசில் பரீட்சையில் ஆயிரக்கணக்கானோர் சித்தியடைந்தார்கள். அவரிடம் கற்று மேல்நிலை அடைந்தோர் பலரும் அவரை இன்று மதிப்போடு போற்றுகின்றனர். பேருக்கேற்ப அன்பழகனாய் வாழ்ந்தார், அறிவரசனாய் திகழ்ந்தார். பலரும் போற்ற புத்திமானாய் சென்ற இடமெல்லாம் கற்பித்த பாடசாலையின் கல்வி சிறக்க உழைத்தார். பல்மட்ட கற்பித்தல், பல்தர கற்பித்தல் ஆகிய கற்பித்தல் திறன்களில் சிறப்பாற்றல் பெற்று விளங்கினார். ஐவின்ஸ் தமிழ்ச் செய்தி இணையதளம் இன்று ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு முன்வைக்கும் மூன்றாவது வினாத்தாள் மாணவரின் புலமையை மேம்படுத்தும் வலிமை மிக்கதாகும். இன்றைய வளவாளர் மன்னார் மாவட்ட முன்னணி ஆசிரியர் நாவண்ணா பத்மராஜன் அவர்களை இவ்வேளையில் மாணவர் சார்பாக வாழ்த்துகிறேன். இன்றைய கருத்தரங்கில் பங்கு கொள்ளும் மாணவர் அனைவரையும் வாழ்த்துகின்றேன். நன்றி.